Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பார்த்திங்களா, தக்காளி காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். தக்காளி காயில் இன்றைக்கி நம்ம ஒரு தொகையில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை வதக்கிக்க போகிறோம் நம்ம. இப்போது இந்த தக்காளி தொகையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். இந்த பாருங்கள், 3 காஞ்ச மிளகா, ஒரு கட்டி பெருங்காயம், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு பிஞ்ச் வெந்தயம், ஒரு 10 மிளகு, உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன். இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இப்போது இதெல்லாம் நம்ம வறுத்துன்ட்டு அந்த தக்காளி காயும் வதக்கின்ட்டு மிக்சியில் அரைச்சோன்னா நம்மளோட சூப்பரான தொகையல் ரெடி ஆகிடும். தக்காளி காயில் நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குது. தக்காளி பழத்தை விட தக்காளி காய் தொகையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு இதில் வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயம் பூண்டுலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நோ ஆனியன் நோ கார்லிக் வச்சுட்டு இல்லாமல் இந்த இன்றைக்கி தக்காளி காயில் தொகையல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது ஒரு வானாவை அடுப்பில் போட்டுருக்கேன். அதில் ஒரு முட்டை எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இப்போது நம்ம சாமானை போட்டு ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகை சேர்த்துக்கலாம். கடுகை சேர்த்துட்டு இந்த மிளகா, பெருங்காயம், மீதி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டுலாம். இதில் இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுபடட்டும், பார்க்கலாம். நல்லா வறுபட்டுடுத்து. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிண்டு இதே வானாலேயே அந்த தக்காளி காயை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போது நம்ம வறுத்தது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். இப்போது வானாவை அதே வானாலேயே எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயே போதும். அதுலேயே நம்ம இந்த தக்காளி காயை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கின்னு இருக்கு. தக்காளி காய் வதங்கிறதுக்காகவும் இந்த தொகையலுக்கான மொத்த உப்பையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டா தக்காளி காய் நல்லா வதங்கும். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து இப்போது நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்த உடனே நல்லா வதங்கும். அதனால தான் இப்போது இது வதங்கட்டும், பார்க்கலாம். நம்மளோட தக்காளிக்காய் நல்லா நல்லா வதங்கிடுது. பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? இதை பாருங்க, இந்த மாதிரி இப்படி கட் பண்ணால் கட்டாகுது பார்த்தீங்களா? அதுதான். இப்போது இது நல்லா வதங்கிடுது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இது ஆறினதும் நம்ம அப்படியே அரைக்க வேண்டியது தான். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போது இது அப்படியே இந்த வானா சூட்டில் நல்லா வதங்கும், பார்க்கலாம். நம்மளோட தக்காளி தொகையலுக்கு எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுண்டாச்சு. நல்லா ஆறிடுத்து. இப்போ எடுத்துன்னு போய் அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட தக்காளி காய் தொகையல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிண்டா சாதத்தில் போட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டாச்சு. இப்போது நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம்.
நம்மளோட தக்காளி தொகையல் சூப்பராக அரைச்சாச்சு. இந்த மாதிரி தக்காளி காயில் தொகையல் அரைக்கலான்றது பாதி பேருக்கு இந்த காலத்தில் தெரியாது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் பழங்காலத்து ரெசிபி, பாட்டி காலத்து ரெசிபி. இதெல்லாம் பாட்டி காலத்தில் பண்ணுற ரெசிபி. அந்த அப்போல்லாம் தோட்டத்துலேயே காய் காய்க்கும், டக்குன்னு போவா, நாலு பறிச்சுன்னு வந்து பண்ணிவிடுவா, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.